அனைவருக்கும் வணக்கம். உங்களை விட்டு ஒரு நபர் திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்களா, அல்லது உங்களை ஏமாற்றிட்டு போயிட்டாங்களா, அல்லது வேறொருத்தரோட பேச்சை கேட்டு உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்களா, உங்களை ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்களா, உங்களை அவாய்ட் பண்ணுறாங்களா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உள்ள பிரச்சனையாக, பிரிஞ்சிருக்கீங்களா, பேச்சுவார்த்தை இல்லையா, சில விஷயங்களில் பிரிவினை இருக்கா, ஒன் சைடாக நீங்கள் லவ் பண்ணுறீங்களா, இப்படி எதுவாக இருந்தாலும் சரி, இந்த பதிவு நீங்கள் பார்த்துட்டீங்க. இனிமேல் நிரந்தர தீர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை வச்சு நீங்கள் யாரை வேண்டுமானாலும் வசியம் செய்யலாம். அதாவது உங்களுடைய அன்பானவர்களாக மாற்றிவிட முடியும். அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. ரொம்ப பவர்ஃபுல். பெண்கள் கூட பண்ணலாம், ஆண்கள் கூட பண்ணலாம். நாள், கிழமை, நேரம்லாம் எதுவுமே பார்க்காதீங்க. இப்போ கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. விரும்புகிற நபருடைய ஃபோட்டோ இருந்தால் போதும். அல்லது அவங்க உங்கள் அருகில் தான் இருக்காங்கன்னா கூட பிரச்சனை கிடையாது. ஒரு 2.5 ஃபீட் உள்ளார நின்று இந்த மந்திரத்தை ஜபிச்சு கூட ஊதி விடலாம், அல்லது ஃபோட்டோ மேலே ஊதி விடலாம். ரெண்டுமே வாய்ப்பு இல்லை அப்படின்னாக்கா கண்ணை மூடி அவங்க உருவத்தை தியானம் பண்ணிக்கிட்டு நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 21 முறை ஜபம் பண்ணி அவங்க எதிர்க்கிற உட்காந்துக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு அவங்க மேலே 3 வாட்டி கண்ணை மூடிக்கிட்டே ஊதி விட்டுருங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்படி பண்ணுற பட்சத்தில் எங்கே இருந்தாலும் எப்படிப்பட்ட கோவத்தில் உங்கள் மேலே இருந்தாலும் எல்லாத்தையும் விலக்கி விட்டுரும் இந்த மந்திரம். சாந்தமானவங்களாக மாறி உங்ககிட்டே திரும்ப வந்துடுவாங்க. மந்திரம் ஜபம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 3 வாட்டி ஜபம் பண்ணுங்கள். 3 வாட்டி ஜபம் பண்ண அப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை 21 முறை ஜபம் பண்ணுங்கள். 21 முறை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் மறுபடியும் ஸல்லல்லாஹு தஆலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை, இறைவனுக்கு மந்திரத்தை ஜபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊதுங்க. எதிர்க்க இருந்தாலும் சரி, ஃபோட்டோவில் இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் கற்பனையாக அவங்க எதிர்க்க உட்காந்துருக்கிற மாதிரி பாவிச்சுட்டு 3 வாட்டி ஊதி விட்டால் போதும், நிரந்தரமாக உங்களுக்கு வசியம் ஆயிடுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கூட பண்ணலாம். ஒரே நாளில் 2-3 பேர் கூட பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு முறை. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம், எல்லா நாட்களையும் பண்ணலாம், எந்த நேரத்துலையும் பண்ணலாம். அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.